எனக்கு என்னவோ பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்படியே தொடர்ந்துகிட்டு போனா மிகப்பெரிய கலவரத்தை தான் முடியும் அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுதுங்க. ஒரு பக்கம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு ஆதரவாக மக்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நடப்பது எல்லாமே வந்துட்டு தமிழகத்திற்கு எதிரானது, தமிழக கலாச்சாரத்திற்கு எதிரானது அப்படின்னு சில கட்சிகள் வந்துட்டு போராட்டம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் என்னடானா நம்மளுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைவர் மீதுமே வந்துட்டு வழக்கு தொடர போறாங்க, கமலஹாசன் மீது வழக்கு தொடர போறாங்க அப்படின்னு பரபரப்பை கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. இது எதையுமே கண்டுக்காம பிக் பாஸ் நிகழ்ச்சி உள்ள இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா போட்டி போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இன்னும் தப்பு தப்பா தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் டிவி வெளியிட்ட ப்ரோமோல என்ன பேசியிருக்காங்க நம்மளுடைய நமிதா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நமிதா, ஆர்த்தி மற்றும் காயத்ரி ராம் இவங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து பழைய மாதிரியே வந்துட்டு ஜூலியை எப்படி வந்துட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதுல நம்மளுடைய நமிதா வந்துட்டு என்ன பேசியிருக்காங்கன்னா, ஜூலி வந்துட்டு ரொம்ப ரொம்ப பேட் ஹேபிட்ல போயிட்டு இருக்கா, அவளோட ஹேபிட் எல்லாமே பயங்கர ஒஸ்டா இருக்கு அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை ஜூலியை பத்தியே பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜூலியை பார்த்து அவ கேடினா நான் மகா கேடி அப்படின்னு ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஜூலியோட காதுல பட்டா மாதிரி தான் அந்த ப்ரோமோவும் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஆர்த்தி என்ன தெரியுமா பண்றாங்க, எலிமினேஷன் நெருங்க நெருங்க வந்துட்டு மைக் முன்னாடி, அதாவது நம்மளுடைய பிக் பாஸ் கேமரா முன்னாடி வந்துட்டு ஓட் கேட்குறாங்க. மற்ற சக போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு நம்மளோட ஜூலியை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னும், மக்கள் வந்துட்டு அப்படி நினைக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்துட்டு ரொம்பவே சாஷ்டாங்கமா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஜூலியை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா பயங்கரமா போட்டு கொடுக்குறாங்க. இதனால வந்துட்டு மக்கள் இன்னும் ஆர்த்தி மேலதான் வந்துட்டு அதிகமாக கோவப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆர்த்தி, காயத்ரி விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே வந்துட்டு மக்களோட பயங்கரமான கோபத்தெல்லாம் வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. தற்போது அந்த லிஸ்ட்ல நம்ம நமிதாவும் சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் தான் ரொம்பவே கவலையான விஷயமா இருக்கு. முதல்லலாம் நமிதா வந்துட்டு அந்த அளவுக்கு ஜூலி மேல கடுப்பாலாம் இல்லை. ஆனா தற்போது நமிதா மற்றும் காயத்ரி ரகுராம், ஆர்த்தி இவங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து உட்காந்து பேசினாலே அது ஜூலியை வந்துட்டு எப்படியாவது வெளியே அனுப்பணும், ஜூலியை எப்படியாவது அழ வைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தாங்க இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.